கண்ணியமானவர்களே, உங்களிடம் செல்வம் பணம் குறைய குறைய பெருகி கொண்டே இருக்கக்கூடிய இன்னும் இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய ரிசுக்கில் அபிவிருத்தியையும் விசாலத்தன்மையும் அதிகப்படுத்தி தரக்கூடிய இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் கண்டிப்பாக நாம் அனைவரும் ஓத வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால இன்னும் சில நாட்கள்ல ரமலானினுடைய இந்த புனித மிகுந்த மாதம் நம்மை விட்டு விடைபெறப் போகின்றது. அப்படிப்பட்ட அந்த ரமலானினுடைய எண்டில் கடைசியில் லைலத்துல் கத்ருடைய ஒரு சிறப்பிற்குரிய இன்னும் குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்த இன்னும் 1000 மாதங்கள் நின்று வணங்கக்கூடிய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான இன்னும் அல்லாஹிற்கு மிகவும் பிடித்த ஒரு இரவில் தான் நாம் எல்லோரும் இன்று அடைய போகின்றோம். இப்படிப்பட்ட இரவை நாம் சர்வ சாதாரணமாக விட்டு விடாமல் சும்மா சின்னோண்டு அமல்கள் செய்து சின்னோண்டு இபாதத்துகள் செய்து இந்த நாளை நாம் வீணடித்து விடாமல் இந்த ஒரு அமலை செய்வோம். இந்த ஒரே ஒரு அமலை செய்தால் போதும், அடுத்த வருடம் ரமலானினுடைய மாதம் வரும் வரை அல்லாஹ் தாலா நம்முடைய செல்வத்தில் இன்னும் நம்மினுடைய பணத்தில் அல்லாஹ் தாலா குறைவை ஏற்படுத்த மாட்டான், நம்முடைய செல்வத்தில் தட்டுப்பாடை ஏற்படுத்த மாட்டான். அது மட்டுமல்லாமல் நம்மினுடைய தேவைகள் நாம் நினைக்க நினைக்க டக்கு டக்குன்னு அல்லாஹ் தாலா நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுத்துருவான். அது மட்டுமல்லாமல் நம்முடைய ரிசுக்கில் அல்லாஹ் தாலா விசால தன்மையை பரக்கத்தை அள்ளித்தர்றான். ரிசுக் அப்படின்னு சொன்னா உணவு மட்டும் கிடையாது. ஒரு மனிதனுடைய சம்பாத்தியம், ஒரு மனிதன் சாப்பிடக்கூடிய உணவு, ஒரு மனிதன் அணியக்கூடிய ஆடை, இன்னும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பணம், சொந்தம் வீடு எல்லாமே சேர்த்துதான் ரிசுக் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய ரிசுக்கு எங்கே இருந்தாலும் அந்த ரிசுக்கை நம்மளிடம் இழுத்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். கண்ணியமானவர்களே, அந்த திக்ர் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துருவோம். அந்த திக்ரை எப்படி ஓதணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். இன்னும் இந்த ஒரு நாளில் நீங்கள் எந்த அமல் செய்கிறீங்களோ இல்லையோ, இந்த ஒரு அமல், இந்த ஒரே ஒரு சின்ன அமலை இரவு தூங்குவதற்கு முன்னாடி நீங்கள் செஞ்சுட்டு போயிருங்க. அதற்கான பலனை நீங்கள் இந்த வருடம் முழுவதும் காண்பீர்கள். இந்த ஒரு அமலை செய்துட்டோம் அல்லாஹூ அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய இந்த வாழ்வில் இந்த வருடம் முழுவதும் ரிசுக்கில் பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் இன்னும் செல்வத்தில் விசாலத்தன்மையும் இந்த ஒரு அமல் உங்களுக்கு பெற்றுத் தருகிறது. அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்கர், அந்த ஒரு அமலை எப்படி செய்யணும்னா, நீங்கள் தராவி தொழுகை முடித்த பிறகு அல்லது இஷா தொழுகை முடித்த பிறகு இந்த ஒரு திக்கரை நல்ல ஒழுவோடு, நல்ல உடல் சுத்தத்தோடு, உடை சுத்தத்தோடு, நல்ல இஹ்லாசோடு, இஹ்லாசோடுன்னா அல்லாஹ் மட்டும்தான் என்னைய பார்க்குறான், வேற யாரும் என்னைய பார்க்கல, அல்லாஹ்ட்ட தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி வேற எந்த சிந்தனைகளுமே இல்லாமல் இந்த வருடம் முழுவதும் யா அல்லாஹ் நீ தான் எனக்கு ரிசுக்கில் அபிவிருத்தியையும் விசாலத்தன்மையையும் இன்னும் என்னுடைய குடும்பத்தார்களினுடைய வாழ்வில் செல்வத்திலும் அனைத்திலும் நீ தான் பரக்கத்தை தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹாஜத், ஒரு தேவை, ஒரு நீயத் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இரண்டு ரகாயத்தை ஹாஜத் நஃபில் தொழுது முடிச்சுட்டு நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்கரை ஓதுங்க. இரண்டு ரகாயத்தை ஹாஜத் நஃபில் தொழுது முடிச்ச கையோட இந்த ஒரு துவாவே ஹாஜாத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு துவாவை ஓதுங்க. எதை அந்த இதை நீயத்தை வச்சுட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அல்லாஹு யா அஹது யா வாஹிது யா மஹ்முது யா ஜவாது யா பாசித்து யா கதீமு யா வஹாபு யா தல் கௌலி யா கனியு யா முக்னி யா ஃபத்தாஹு யா ரஸாகு யா அலீமு யா ஹகீமு யா ஹய்யு யா கய்யூம் யா ரஹ்மானு யா ரஹீமு பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்தி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹன்னானு யா மன்னானு நஃப்ஹினி மில்குல் நஃப்ஹதி கைரு துக்னினி பிஹா அம்மன் சிவாக் இன் தஃப்திஹு ஃபகத் ஜாஅகுமுல் ஃபத்ஹு இன்னா ஃபதஹ்னா லக் ஃபத்ஹம் முபீனா நஸ்ரு மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீப். அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்தி யா முஈது யா து யா தல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆலு லிமா யுரீத் யுரீதுல் ஃபனியு பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபலிக அம்மன் சிவாக் வஹ்ஃபல்னி பிமா ஹஃபில்த பிஹி திக்ர வன்சுர்னி பிமா நஸர்த பிஹி ருசுல இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த துஆவை ஹாஜாத்தை ஒரு முறை ஓதிருங்க. இந்த துஆவை ஹாஜாத்தினுடைய சிறப்பை நான் பின்னாடி சொல்கிறேன். இரண்டாவதாக இது ஓதி முடிச்ச அந்த கையோடு கையை இரண்டையும் உயர்த்தி இந்த மூன்று துஆக்களை கேளுங்க அல்லாட்ட. இன்னல்லாஹ யர்சுகு மையஷா பிகைரி ஹிசாப் ஒன்று. இரண்டாவது வல்லாஹு யர்சுகு மையஷா பிகைரி ஹிசாப் தர்சுகு மையஷா பிகைரி ஹிசாப். இதனுடைய பொருள் மூன்றுக்குமே எப்படி வரும்னா, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கே ரிசுக்கை வழங்குறான். அல்லாஹ் தன்னுடைய நாடியவர்களுக்கே ரிசுக்கை வழங்குறான். அது எந்த விதத்துல அப்படின்னா கணக்கில்லாம வழங்குறான். ஹிசாம் அப்படின்றதான் என்னுடைய பொருள்.
இந்த இரண்டு அமலையும் நீங்கள் செஞ்சிருங்க. இன்னும் நான் மேலே சொன்ன துவாவே ஹாஜாத், அதில் உலகத்தில் அல்லாஹ்வை புகழுக்குரிய வார்த்தையெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கிறோ அந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் எடுத்து ஃபிட்டிங் பண்ணி வச்ச ஒன்று தான் துவாவே ஹாஜாத். அதன் காரணமாக தான் அதனுடைய பேரே துவாவே ஹாஜாத். அந்த துவாவை சொல்லி கேட்டால் ஹாஜாத் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது அதனுடைய பேர். இப்படிப்பட்ட இந்த துவாவே ஹாஜாத்தை நம்ம ஓதிட்டு, இரண்டாவதாக நான் சொன்ன ரிசுக்குக்காக வேண்டி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொன்னேன்ல, அதனுடைய பொருள் இன்னல்லாஹ் நிச்சயமா அல்லாஹ் யர்சுக்கும் யஷா, தன் நாடியவருக்கு ரிசுக்கை வழங்குறான், பிகைரி ஹிசாப், கணக்கில்லாம வழங்குறான். இன்னும் கண்ணியமானவர்களே, இது அனைவரும் இந்த ஒரு அமலை நிச்சயமாக இன்றைய இரவு முடிவதற்குள்ளே செய்து விடுங்க. செய்துட்டு தூங்குங்க. நிச்சயமாக இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில ரிசுக்கில், செல்வத்தில், பணத்தில், இன்னும் சம்பாத்தியத்தில், இன்னும் நம்மளுடைய வியாபாரத்தில் எதுலையுமே நம்மளுக்கு தட்டுப்பாடு இருக்காது. எல்லாமே அல்லாஹ் பரக்கத்தை அள்ளி வீசுவான் நம்மளுக்கு. இன்னும் இந்த ஒரு துவாவே ரிசுக்கும் இன்னும் துவாவே ஹாஜாத்தும் தமிழ் அரபி தெரியாதவங்களுக்கு தமிழில் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸில் நான் லிங்கை பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்து அனைவரும் ஓதிக்கொள்ளுங்க. ஆக கண்ணியமானவர்களே, நாம் அனைவரும் இன்றைய இரவு இந்த ஒரு அமலை நாம் செய்வோம். நாம் அனைவரையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் செல்வந்தர்களாகவும் பணக்காரர்களாகவும் இன்னும் என்னுடைய ரிசுக்கிலும் அல்லாஹ் பரக்கச் செய்து வைப்பானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.